தாம்பரம் அருகே புத்தூர் மப்பேடு குடியிருப்பு பகுதியில் டன் கணக்கில் குப்பைகள் கொட்டப்படுவதால் சுற்றுவட்டத்தில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அங்கு சமாதானம் செய்ய வந்த ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் அவர் கணவரை பொதுமக்கள் முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த புத்தூர் மப்பேடு ஆலப்பாக்கம் புத்தூர் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த நிலையில் அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதிகள் அருகே கடந்த ஒரு வருடமாக விமானப்படை தளத்தில் இருக்கும் குடியிருப்பு பகுதிகளிலும் மப்பேடு, திருவஞ்சேரி, நெடுங்குன்றம் ஆகிய பகுதிகளிலிருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளும் தினமும் சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட வாகனங்களிலிருந்து டன் கணக்கில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதால் காய்ச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டு முதியவர்கள் மற்றும் சிறியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாக அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் குப்பை ஏற்றி வந்த வாகனங்களை சிறைப்பிடித்து மப்பேடு ஆலப்பாக்கம் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பலமுறை இது குறித்து மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி தலைவர்களிடம் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். பின்பு வந்த நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவி வனிதா சீனிவாசன் மற்றும் அவரது கணவர் சீனிவாசன் ஆகியோரை முற்றுகையிட்ட பொதுமக்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவி உறுதியளித்த பின்பு அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஒரே நிமிஷம்க்கா, சொல்லுங்க.
என் நேம் மீனா. நான் இங்கே ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஃபோர் இயர்ஸ் தான். ஆனால் வந்து இங்கே வந்து இது புத்தூர் வில்லேஜ், மப்பேட் ரோடு. இது இங்கே வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து இங்கே குப்பை கொட்டிட்டு இருக்காங்க. நாங்களும் யாருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, பெட்டிஷன் கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எடுக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து பண்றாங்களே தவிர அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஒரு தீபாவளி முன்னாடி கூட ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்தாங்க. வந்துட்டு நாங்கள் க்ளீன் பண்றோம், இங்கே வந்து நாங்கள் ப்ளீச்சிங் பவுடர் போடுறோம், எல்லாமே போட்டாங்க. போட்டு ஒரு நாள் தான் இருந்தது. திருப்பியும் பார்த்தா இதுதான். இங்க இருக்கிற குப்பை மட்டும் இல்ல, தாம்பரத்துல இருக்கிறது, நெடுங்கோட்டத்துல இருக்கிறது, மப்பேட்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் எங்கெங்க இருக்க குப்பையெல்லாம் இங்க தான் வந்து சேருது. இங்க குழந்தைங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க. நாங்களும் மனுஷங்க தானே. ஆ, மத்த இடத்துல இருக்கிறவங்க இங்க தான் கொட்டுறீங்கல்ல, அங்கெல்லாம் மனுஷங்க இருக்காங்க, அங்க இருக்காங்க, இங்க தான் கொட்டுறீங்க. இங்க இருக்கிறவங்க மனுஷங்க இல்லையா? ஆ, நாங்க பிளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு நேரம் தான் குழந்தைங்களை மூடி வைக்க முடியும்?
அடுத்தது அடுத்து அவங்க பேசுதான், அவங்க பேசு.
ஆ, எவ்வளவு நேரம் தான் குழந்தைங்களை உள்ள வச்சு மூடி வைக்க முடியும்? யாரோ வீடு திறந்து வச்சு இருக்காங்க இந்த ஏரியால, யாரால வீடு திறந்து வைக்க முடியல. எவ்வளவு பிரீத்திங் ப்ராப்ளம் வருது, எவ்வளவு பசங்க கஷ்டப்படுறாங்க, வயசானவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாம் ஆஸ்மா பேஷண்ட்லாம் இருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க. அவங்களாம் என்ன பாதிப்பு ஆகும்? வராங்க. இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஊருக்கு யார் ஃபர்ஸ்ட் தலைவர் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. இந்த பக்கம் போய் கேட்டா நாங்க தலைவர் இல்லைன்றாங்க, இந்த பக்கம் கேட்டா நாங்க தலைவர் இல்லைன்றாங்க. அப்ப யார் தான் தலைவர்? இந்த காம்பவுண்ட் வரைக்கும் ஒரு தலைவரும், அந்த காம்பவுண்ட் வரைக்கும் ஒரு தலைவரும். ஆனா மீதி மட்டும் ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாம் கரெக்டா வராங்கல்ல. ஓட்டு கேட்க மாட்டோம், நாங்க இல்ல இந்த ஏரியா நாங்க அந்த ஏரியா கேட்டு வராங்கல்ல. மத்த ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா? கரெக்டா
இல்ல, அவங்க வேற ஏதாவது மெட்டீரியல் வேணா போட்டு இங்க வந்து குப்பை கொட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா,
குப்பை கொட்டுறதால எவ்வளவு பாதிப்பு. இப்ப மழை பெஞ்சா எல்லா குப்பையும் இங்க வந்து நிக்குது, தண்ணியில வந்து நிக்குது.
தண்ணியில வந்து
இந்த கடத்தண்ணி இந்த பாருங்க, இது கவர்மெண்ட் ஏரியா தானே, அப்ப கவர்மெண்ட் தானே ஆக்ஷன் எடுக்கணும். இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க? இங்க வந்து என்ன பண்ணாங்க? கலெக்டர் ஒரு நாள் வராருனாரு. கலெக்டர் வந்தாரு, இங்க இந்த பக்கம் போறாரு நாங்க கலெக்டர். அப்ப நாங்க மனு கொடுக்க சொல்ல நின்னுட்டு இருந்தோம். வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கல எங்களுக்கு. ஆனா இப்படியே பண்ணிட்டே இருந்தா இது என்னதான் முடிவு எடுக்கிறது?
ஒரு தலைவர் வந்து குப்பை கொட்டுறாங்க, ஒரு தலைவர் வந்து ரோட்டை அடிக்கிறாங்க.
இல்லை, எங்களுக்கு வந்து இந்த குப்பை எடுத்துட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்களுக்கு இங்க இங்க வந்து குப்பை கொட்டக்கூடாதுங்க. இங்க குப்பை கொட்டுறது என்ன ஆகுது அப்படின்னா, சின்ன பசங்க வந்து பெரிய வயசான வரைக்கும் இருக்காங்க. இங்க பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கு, சுவாசிக்க முடியல. எங்களுக்கு வந்து குப்பை கொட்டாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க வேற எதுவும் பண்ண தேவையில்லை எங்களுக்கு. இல்ல, இந்த தண்ணி இப்போ இந்த இங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி தான் இந்த ஏரியாவுக்கு சப்ளை ஆயிட்டு இருக்கு. அந்த மழை பெய்யும் போது அந்த குப்பையும் தண்ணி ஒன்றாயிடுச்சு. இந்த தண்ணி தான் இங்க இருக்க மக்கள் போகுது. இதனால கண்டிப்பா வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், வயிற்றுப்போக்கு கண்டிப்பா வரும். ஸோ இதை வச்சு பெரிய அரசியல் பண்ணுவாங்க அப்புறம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்றோம், இதை இதாங்க அந்த மாதிரி அரசியல் எதுவும் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம மக்களை சொல்லிட்டு இருக்கோம். பட் பாருங்க, வயசானவங்க இருப்பாங்க.
வயசானவங்க இல்லாம இருக்கவே முடிய மாட்டேங்குது.
அதாவது இங்கே இருக்கணும்னு சொன்னால் இந்த பம்ப் இல்லாமல் நான் இருக்க முடியல. ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டோ ஒரு இதோ இது இருந்தால் தான் நான் இது பண்ண முடியும்.
மூச்சு திணறல் இருக்கு அவருக்கு, ஆஸ்பத்திரி போயிட்டு மூச்சு திணறல் இருக்கு, இதை பார்த்துட்டு இருக்காரு.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதான் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அது இருங்க. இந்த இந்த இதில் இருக்கு இருங்க. இருங்க. இந்த பம்ப் இருந்தால் தான் நான் இங்கே இருக்க முடியும். ஸ்மெல்லு தாங்க முடியல. ஸ்மெல் எப்பப்போ எல்லாம் ஜாஸ்தி ஆகுதோ அப்போ இதை யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது எனக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் மருந்தெல்லாம் இங்கே இருக்குது. அதுதான் இந்த எஃபெக்ட் ஆகும். ஏன்னா ஏர் பொல்யூஷன் ஆகும். ஏதாவது இது எடுத்தாருன்னா இது இல்லாமல் நான் இருக்கவே முடியல. இது வெளியில் இங்கே வந்தாலும் நான் இதை எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி ஸ்திதி இருக்கு. அது டைம் அது கிருஷ்ணமூர்த்தி.
வீட்டை மூடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நைட்டோட நைட்டா வந்து இடிச்சாங்க. இந்த ரோட்டை இடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த குப்பை கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த குப்பை கொட்டல. இந்த ரோட்டை வந்து நல்லா அழகா போட்டு இந்த தாரோட அந்த லாஸ்ட் வரைக்கும் இருந்த தார் ரோட்டை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த குப்பை கொண்டு வந்து கொட்டுறாங்க. கேட்டதுக்கு அவங்க ரோட்டை அடிச்சாங்களே, நீங்க கேட்டீங்களா, நாங்க குப்பையை கொட்டுவோம், எங்களை எது கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதே கேக்குறாங்க.
இந்த ரோட்ல எல்லாம் வாக்கிங் போயிட்டு இருந்த இடங்க இது.
வாக்கிங் பண்ண பசங்க ஸ்கூலுக்கு போச்சு. இந்த பசங்க ஸ்கூல் எஸ்எஸ்எம் ஸ்கூலுக்கு இந்த வழியா போன பசங்க வாக்கிங் போனாங்க. எல்லாத்தையும் போனதை மொத்தமா இடிச்சிட்டு குப்பையை கொட்டுறாங்க. ஒருத்தவங்க ரோட்டை அடிச்சாங்க, ஒருத்தவங்க குப்பையை கொட்டுறாங்க. அவங்க ரோட்டை அடிச்சாங்க கேட்கலாம், நாங்க குப்பையை கொட்டுறோம் கேட்காதீங்கன்றாங்க.
யார் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? யார்கிட்ட புகார் கொடுத்தீங்க?
எல்லாம் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்க கம்யூனிட்டி தலைவர்கிட்ட பேசியாச்சு. தலைவர்கிட்ட எத்தனையோ வாட்டி போய் பேசியாச்சு.
தலைவர்கிட்ட பேசுனீங்க? எந்த தலைவர் பேர் என்ன?
இந்த தலைவர் யாரு? இந்த தலைவர் பேர் என்ன?
அனிதா அனிதா அனிதா
நெடுங்குன்றம். நெடுங்குன்றம் தலைவர்கிட்ட போய் கொட்டினா
வனிதா
சீனிவாசன்.
அவர் வந்து குப்பையை கொட்டுறாரு. இந்த பக்கம் தலைவர் வந்து ரோட்டை அடிச்சாங்க. இப்படி மாத்தி மாத்தி குப்பை கொட்டுறது. எங்களுக்கு குப்பை கொட்ட இடம் இல்ல, நாங்க இங்கதான் கொட்டுவோன்றாங்க.
பாரு பாரு பாருங்க, லைட் பாருங்க.
பின்னாடி பாருங்களேன்.
இந்த குப்பை பாருங்க, நெடுங்க.
அந்த அந்த போது பாருங்க வண்டி. அதெல்லாம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பம் ஸ்டார்டிங் வந்து இந்த ரோட்டை இடிச்சாங்க, தார் ரோட்டை இடிச்சாங்க. தார் ரோட்டை இடிச்சதுக்கு அப்புறம் தான் குப்பை கொட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குப்பை கொட்டல. அவங்க ரோட்டை அடிச்சாங்க, நான் குப்பையை கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டுறாங்க. மாத்தி மாத்தி கொட்டுறாங்க. கேட்டா நாங்க எங்க தலைவர் இது எங்க தொகுதி கிடையாது, அது எங்க தொகுதி கிடையாது, இப்படி மாத்தி மாத்தி தான் சொல்றாங்களே தவிர யாரும் வந்து இதுக்கு ஒண்ணு நின்று இது பண்றது கிடையாது.
அதிகாரம் மட்டும்தான் சார் இங்க செயல்படுது. அதிகாரத்தை தவிர வேற எதுவுமே இல்ல.
செல்வி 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 என் பேர் செல்வி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.